அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிற சீம்பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சீம்பால் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் ஈஸியாக வந்து கிடைச்சிடாது. பால்காரர் வந்து உங்கள் வீட்டில் வந்து பால் ஊற்றுனா நீங்கள் வந்து அவர்கிட்ட சொல்லி வச்சு வாங்க முடியும். அந்த மாதிரி சொல்லி வச்சா கூட அவங்க வீட்டில் எப்போ மாடு கன்று போடுதோ அப்போ தான் வந்து இந்த சீம்பால் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அந்த நேரத்தில் மறக்காமல் நம்ம சொல்லி வச்சதை ஞாபகம் பண்ணி அவங்க கொண்டு வந்து கொடுத்தா தான் நம்ம வந்து இதை செய்ய முடியும். எல்லாராலுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக வாங்கிட முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய இந்த சீம்பாலை வச்சு பசங்களுக்கு பிடிச்சமான பால்கோவா டேஸ்ட்டில் நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பசங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் எப்போ கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் வாங்கி செஞ்சுருங்க. செஞ்சு நீங்கள் சாப்பிடுவோம், பசங்களுக்கும் கொடுங்க. கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். இதில் வந்து நம்ம ஏலக்காய் சுக்கெல்லாம் போட்டுக்கனால சுத்தமாக கவுச்சி வாடையே இருக்காது. அதே மாதிரி பால்கோவா எப்படி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ஸ்கூல் விட்டால் பாட்டி வீட்டுக்கு போயிடுவேன். அப்போ வந்து மாடு கன்று போட்டால் சீம்பால் வந்து ரொம்ப பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ பசங்களாம் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க சீம்பால்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. வாங்க நம்ம சீம்பால் எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். எங்கள் வீட்டுக்கு டெய்லியும் பால் ஊற்றுறவர் கொண்டு வந்து கொடுத்ததான் அந்த சீம்பால் வந்து இது அரை லிட்டர் எடுத்திருக்கேன். இதுவே நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நமக்கு சரியாக இருக்கும். இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாட்டு சர்க்கரை தான் இன்றைக்கி சேர்க்குறேன். நான் எடுத்த இந்த பிராண்ட் நாட்டு சர்க்கரை வந்து சுக்கு ஏலக்காய் அதிலே போட்டிருக்கோம். அது மாதிரி மண் தூசி எதுவுமே இருக்காது. அதனால நான் வடிகட்டினதுக்கு அப்புறம் அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற நாட்டு சர்க்கரையை பொறுத்து அதை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வடிகட்டிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக மண் தூசி இல்லாமல் பார்த்துக்கணும். அதை கரைச்சிட்டு சர்க்கரையோட நம்ம வந்து வெள்ளை சர்க்கரையும் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். அப்போ தான் டேஸ்ட் வந்து பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ரெண்டையும் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறோம். நீங்கள் அடுப்பில் காய்ச்சதுக்கு முன்னாடி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அடிக்கனமாக பாத்திரம் எடுத்துக்கோங்க, அல்லது நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஊற்றும் போது தான் நமக்கு வந்து ஒட்டாமல், அதே நேரத்தில் பால்ன்றதுனால சைட்லாம் கருகி வரும். ஸ்டவ்வுமே மீடியமாக வச்சு நம்ம கைவிடாமல் கலக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிச்சிடாமல் இருக்கும். நம்ம பால் கொஞ்சம் திக்காக இருந்தாவே வந்து அடி பிடிச்சிரும். அதனால் இந்த சீம்பால் வந்து ரொம்ப ரொம்ப திக்காக இருக்கும். ஆனால் டக்குன்னு அடி பிடிச்சிடும். அப்புறம் டேஸ்ட் வந்து சுத்தமாக வீணாக போயிடும். பாத்திரம் முடிஞ்ச வரைக்கும் நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அது மாதிரி அடுப்பு வந்து மீடியமாக வச்சுட்டு கைவிடாமல் கலந்தீங்கன்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு பக்குவத்தில் நமக்கு வந்து சீம்பால் வந்து ரெடியாகி வந்துடும். இதே மாதிரி கைவிடாமல் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இதில் வந்து நம்ம கலக்கும் போதே பார்த்தீங்கன்னா திரண்டு நமக்கு வந்து சீம்பால் வந்து கரெக்டாக ரெடியாகி வந்துடும். பால் கோவாலாம் நான் செய்யும் போது எப்படி கைவிடாமல் கலப்போமோ அதே மாதிரி கலந்து வந்துடணும். பாருங்க, பார்க்கும்போது தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து திக்காகி நல்லா திரண்டு வருது. இந்த அளவுக்கு நம்ம கைவிடாமல் கலக்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது மாதிரி வந்துடும். கன்று போட்டு முதல் நாள் வாங்குற பால் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். ரெண்டாம் நாள் மூணு நாள்லாம் பால் வாங்கும்போது கொஞ்சம் தண்ணி ஆயிரும். அதனால் முதல் நாள் பால் வந்து வாங்கினீங்கன்னா பால் கோவா மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டம்ளரில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் டேஸ்ட்டை வந்து செக் பண்ணிவிட்டு சர்க்கரை வேணால் போட்டுக்கோங்க. பசங்களுக்கு ஸ்வீட்டாக கொடுத்தா தான் பிடிக்கும். அதனால் நான் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் திக்கானதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பவுலில் போட்டு நீங்கள் ஸ்பூன் போட்டு கொடுத்துர்லாம். நீங்கள் பால்கோவான்னு சொல்லி நீங்கள் கொடுத்துர்லாம். சீம்பால்னு சொல்லாமல் பால்கோவான்னு சொன்னாவே அப்படியே எந்த கேள்வியும் கேட்காம சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் சுக்கெலாம் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதனால் நான் வந்து எதுவுமே போடலை. இல்லைன்னா நீங்கள் வந்து பாலோட சேர்த்து வடிகட்டினதுக்கப்புறம் தட்டி போட்டுக்கோங்க. நம்மளுடைய சீம்பால் வந்து சூப்பராக ரெடி ஆகி சூடாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆற வச்சு பசங்களுக்கு கொடுத்தாலும் வேணான்னு சொல்லாமல் சாப்பிட்ருவாங்க. ஏன்னா நம்ம ஏலக்காய் சுக்கெலாம் சேர்த்துருக்கனால எந்த ஒரு பால் கவிச்சும் இதில் வரவே வராது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இருக்க பெரியவங்களுக்கு கூட இந்த சீம்பால் எப்படி செய்யுதுன்னு தெரியல. இப்போ இருக்க ஜென்ரேஷனால் நம்ம இதே மாதிரி உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டால் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.